வணக்கம் உலக தமிழறிவாளிகளே. இந்த வயிற்றிலே புண், அதுபோல வாயிலே புண், இந்த புண்ணை எல்லாம் ஆற்றுவதற்கு, குறிப்பாக வாயிலே இருக்கிற புண்ணை ஆற்றுவதற்கு அந்த கடுக்காயினுடைய நான் தீநீர் சொன்ன பாருங்க, அதை வாய் கொப்பளிப்பதிலேயே வாயிலே இருக்கிற புண் ஆறிவிடும். நான் வயிற்று புண் வாய்ப்புண்ணை எல்லாம் ஆற்றுவதற்கு நம்ம கிராமப்புறத்தில் சொல்லுவார், ஒரு சுலபமான கீரையை சொல்லுவார், மணத்தக்காளி கீரை அல்லது மிளகு தக்காளி கீரை. இந்த கீரைக்கு எவ்வளவு பெரிய வாய்ப்புண் வயிற்று புண்ணையும் ஆற்றுகிற ஆற்றல் உண்டு. நாம் இந்த அமில மடக்கிகள் எல்லாம் எடுத்துக்கொள்வதனாலே புண் ஆறுவதே இல்லை. ஏனென்றால் அது எதை கட்டுப்படுத்துகிறது? சுரந்து வந்த அமிலத்தை நீர்க்கச் செய்கிறது. அமிலத்தை சுரக்காமல் நிறுத்துவதில்லை. அந்த உறுப்பை பழுது பார்க்காமல், அந்த உறுப்பிலே ஏற்பட்ட சேதத்தை சரி செய்யாமல் அதனுடைய விளைவை மட்டும் கட்டுப்படுத்துவதுதான் இந்த அமில மடக்கிகள் எல்லாம். நான் வாயில் இருக்கிற புண்ணை, வயிற்றில் இருக்கிற புண்ணை ஆற்றுவதற்கு ஒரு சிறந்த மூலிகை சொல்லுகிறேன். காய்க்கு கபம் தீரும் காரிகையே அவ்விலைக்கு, காய்க்கு கபம் தீரும் காரிகையே அவ்விலைக்கு, வாய்க்கிறந்தி வேக்காடு மாறும் காண், தீக்குள் உனக்கிடு வற்றல் ஒரு பிணியார்க்கு ஆகும் நல்ல மனத்தக்காளிக்கு உள்ளவாறு. மணத்தக்காளி சில பகுதியிலே மிளகு தக்காளின்னு சொல்லுவார்கள். ஏன்னா அது தக்காளி போல நொழு நொழு என்று அந்த பழம் இருக்கும், ஆனால் கருப்பாக மிளகு போல நிறமும் வடிவமும் இருக்கும். அதனால் அதுக்கு மிளகு தக்காளி என்று சொல்லுவார்கள். இன்னும் சில பகுதியிலே மணத்தக்காளி என்று சொல்லுவார்கள். சித்தர்கள் எவ்வளவு அறிவார்ந்த சிந்தனையாளர்கள் பாருங்க. ஒவ்வொரு பகுதியாக பிரித்து பிரித்து எதுக்கு என்ன பலன்னு சொல்றான். இந்த காய் சூடை ஏற்றக்கூடியது, இலை குளிர்ச்சியை தரக்கூடியது, வற்றல் நோய் எதிர்ப்பு தன்மையை தரக்கூடியது. அதனால்தான் காய்க்கு கபந்தீரும். அந்த மிளகு தக்காளி காயை கொண்டு வந்து அதிலே புளிக்குழம்பு வைத்து அதை சாப்பிட்டால் தொண்டையில் இருக்கிற கபம் அற்று போய்விடும். காய்க்கு கபந்தீரும். அவ்விலைக்கு அந்த இலை இருக்க, அந்த இலைக்கு வாயிலே இருக்கிற புண், கிரந்தின்னா புண்ணுன்னு அர்த்தம். வாய் கிரந்தி, வாய் வேக்காடு, வயிற்றில் இருக்கிற புண், இதெல்லாம் ஆறி போயிடும். வாய் கிரந்தி வேக்காடு மாறுங்கான்.
தீக்குள் உணக்கிடு வற்றல், இந்த தீயிலே போட்டு வறுத்து எடுக்கிறாங்களே அந்த மணத்தக்காளி காயினுடைய வற்றல், அந்த வற்றல் ஒரு பிணியாருக்கு ஆகும். ஏன்? ரெண்டு காரணம். இந்த நோயாளிகளுக்கு அந்த மணத்தக்காளி வற்றலை வறுத்து கொடுத்தால் அவர்கள் வாயிலே இருக்கிற அசுரு அருச்சி ருச்சியின்மை மாறி வாயிலே ருசி கிடைக்கும். ரெண்டாவது, நோய் எதிர்ப்பு சக்தியை அந்த கீரை அந்த அந்த வற்றலில் இருந்து உடல் பெறும். அதனால் அப்படி கொடுக்க சொல்லி இருக்கிறார்கள். காரணம் இல்லாமல் எந்த விஷயத்தையுமே சித்தர்கள் ஒரு வார்த்தையை கூட காரணம் இல்லாமல் சேர்க்க மாட்டார்கள். இப்போ இந்த மிளகு தக்காளி இலையை எப்படி பயன்படுத்தலாம்? கொஞ்சம் பழகி கொண்டால் மிக எளிது. அந்த மிளகு தக்காளி இலையை பத்து இலையை பறித்து, பத்து இலை டென் லீவ்ஸ் இப்படி வாயிலே போட்டு நன்றாக மென்று குதப்பி சிறிது நேரம் வாயிலே இருக்க அதை வாயிலே நன்றாக மென்று அதை சப்பி சப்பி அந்த சாறை விழுங்க வேண்டும். அப்படியே போட்டு இப்படி அப்படி ரெண்டு கொதப்பு கொதப்பு உள்ள தள்ளிடக்கூடாது. நன்றாக மென்று அந்த இலை கூழாக அதை சப்பி அந்த சாறை விழுங்கிவிட்டு திரும்பவும் மென்று திரும்ப சப்பி விழுங்கி இப்படி உமிழோடு சேர்த்து சேர்த்து அதை மென்று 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 சாறாக விழுங்க வேண்டும். அப்படி விழுங்கினால் வாய்ப்புண் வயிற்றுப்புண் குணமாகிவிடும். அது சாப்பிட முடிந்தவங்க இப்படி சாப்பிடுங்க. சிலர் எது இருந்தாலும் பச்சையாக சாப்பிட்றதுன்னா பயப்படுவார்கள். அவர்களுக்கு சொல்லுகிறேன், மணத்தக்காளி இலைச்சாறு என்று வீட்டில் செய்வார்கள். இந்த மணத்தக்காளி இலையை பருப்பு தண்ணீரோடு சேர்த்து வேக வைத்து உப்பு காரமெல்லாம் சேர்த்து மணமாக அதை மணத்தக்காளி இலை சாறு என்று செய்வார். முருங்கை இலைச்சாறு, மணத்தக்காளி இலைச்சாறு. என்ன நாம் இதெல்லாம் சாப்பிட்றோம், ஏன் சாப்பிட்றோம், அதில் என்ன பலன்னு தெரியாமல் சாப்பிடுவோம். ஒருவருக்கு சளி இருக்கிறது, காய்ச்சல் இருக்கிறது, மணத்தக்காளி இலை நல்லதுன்னு அப்போ சாப்பிட்டானா என்ன ஆகும்? இந்த சளியும் காய்ச்சலும் கூட போயிடும். சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள், எப்போ எதை சாப்பிட வேண்டும், எதற்கு எதை சாப்பிட வேண்டும், அதையெல்லாம் தெரிந்து கொண்டு சாப்பிட்டால் இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் இன்னும் ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருக்கும். அதற்காக சொல்லுகிறேன், வாயில் வயிற்றில் இருக்கிற புண் தீர்வதற்கு மிளகு தக்காளி இலையை மென்று நன்றாக சப்பி சப்பி சாறாக உண்டுவிட வேண்டும். ஒன்று. இன்னொன்று, மிளகு தக்காளி சாறு என்று பருப்பு வடித்த தண்ணீரோடு சேர்த்து வேக வைத்து அதில் ருசிக்கு வேண்டிய உப்பு காரமோ மிளகுத்தூளோ சேர்த்து அந்த இலையோடு மென்று சாப்பிட்டு குடிக்கலாம். அதிலும் நல்ல பலன் கிடைக்கும். இன்னொன்று, மிளகு தக்காளி இலையை பொடியாக அரிந்து சின்ன வெங்காயத்தையும் பொடியாக அரிந்து இந்த இரண்டையும் சேர்த்து கீரை பொரியல், அதில் ருசியா உப்பு காரமெல்லாம் சேர்த்து கூட கொஞ்சம் பூண்டு போட்டு மிளகுத்தூள் போட்டு சீரகத்தூள் போட்டு வறுவல் பண்ணி அந்த கீரையை வறுவலாக செய்து சாப்பிடலாம். இன்னொன்று, அந்த கீரையை பருப்போடு சேர்த்து கடைந்து இந்த மிளகு தக்காளி கீரையை சாதத்துக்கு போட்டு சாப்பிடலாம், அப்படியே தொட்டு சாப்பிடலாம். இப்படி வாய்ப்புண் உள்ளவர்கள், வயிற்றுப்புண் உள்ளவர்கள் தொடர்ந்து இதை ஒரு மாதம் கூட சாப்பிடலாம், ஒரு கெடுதியும் வராது, எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. ஐயோ நான் ஏற்கனவே எனக்கு ஜெர்டு இருக்கு, ஏற்கனவே எனக்கு ஐபிஎஸ் இருக்கு, நான் ஏற்கனவே ஏராளமான ரசாயன மருந்துகளை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன், இதை சாப்பிட்டா ஏதாவது சைடு எஃபெக்ட் ஆகிடுங்களா? இந்த side effect, after effect, anti effect ஒரு துரதிருஷ்டவசமாக நமக்கு தொத்தி கொண்ட ஒரு சொல். இந்த நவீன மருத்துவத்தில் கையாளப்படுகிற அந்த சொல்லை தெரிந்து கொண்டு நம்ம மக்கள் எதுக்கு வேணாலும் சொல்லுவார்கள். கீரையா, கீரையை சாப்பிட்டா ஏதாவது கெடுதி வருமா? அது எந்த மருந்து கூடையாவது பகையாகுமா? ஆகாது. தைரியமாக சாப்பிடுங்க. கொஞ்ச நாளையில் அந்த மருந்தெல்லாம் நிறுத்திடுவீங்க. இந்த கீரையை உங்களை ஆரோக்கியப்படுத்தி விடும். இப்போ முடியல, பச்சையாக கீரை கிடைக்கல, என்ன பண்ணுறது? அந்த மிளகு தக்காளி கீரையை கொண்டு வந்து நன்றாக அலம்பி விட்டு இந்த கீரையை புரட்டி பார்த்தால் பின்பக்கத்தில் சில நேரங்களில் சிலந்தி பூச்சி கூடு கட்டி இருக்கும். அவைகளெல்லாம் எடுத்து போட்டுவிட்டு நன்றாக தண்ணீரில் அலம்பி கழுவி அதை எடுத்து பொடியாக நறுக்கி அப்படியே நிழலிலே காய வைத்து விடுங்கள். நிழலில் காய வைக்கிறதுன்னா ஒரு துணியை பரப்பி அதன் மேலே கீரையை போட்டு அது மேலே இன்னொரு துணியை மூடி வெயிலில் வைத்து விட்டால் அது கொடை பிடித்து கொண்டே காய்ந்து விடும். அது உலர்ந்த பின்னால் அதை நன்றாக அரைத்து சலித்து சன்னமான சூரணமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதை தேனில் குழைத்து மூன்று வேளையும் உணவுக்கு முன்போ அல்லது பின்போ எப்படி வேணாலும் சாப்பிடலாம். மூன்று வேளையும் தேனில் குழைத்து அதை உண்டு வாருங்கள். வாயிலே இருக்கிற புண்ணு, வயிற்றில் இருக்கிற புண்ணு குணமாகிவிடும். நன்றி, வணக்கம்.